என் அன்பு குழந்தையே, நிறைய முட்கள் உள்ள செடியில் அழகாக மலர்கள் மலர்வதைப் போல கஷ்டங்கள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நிறைவான இன்பத்தை கொடுக்கப் போகின்றேன். உன்னை உயர்த்தக்கூடிய சக்தி உனக்குள்ளும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து என் மீது நம்பிக்கை வை என்றல்லமே. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கத்தான் போகின்றது. கண் கண்ட தெய்வமாகவும் பேசும் தெய்வமாகவும் இருக்கும் உன்னுடைய பெருமாளை அவமதிக்காமல் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு புரிந்து கொள்வாயா? உனக்கான தகுதியையும் திறமையையும் தாறுமாறாக உயர்த்திக் கொள்ள நீ முயற்சி செய்தால் உனக்கான தடைகள் தானாகவே தகர்ந்து ஓடும்படி நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுக்கத்தான் உன்னுடைய Perumal நான் உன்னை தேடி வந்து இதை அவசரமாக கேட்கச் சொன்னேன். மேலிருந்து கீழே விழுந்து ஓடும் அருவி நீர் எப்படி நல்லபடியாக குப்பைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துக் கொண்டு நேராக வளைந்து நெளிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றதோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் தீய விஷயங்களையெல்லாம் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு நல்லதை நினைத்துக் கொண்டும் நல்ல விஷயங்களை பெறுவதற்காகவும் ஓடிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உழைப்பையும் முயற்சியையும் செய்து கொண்டே இருந்தால் தீயவைகள் தானாகவே குப்பை போல ஓரத்தில் ஒதுங்கிவிடும். உனக்கான நல்லதும் நீ எதிர்பார்த்தது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்துவிடும் என் செல்லமே. விளக்கிற்கு எப்பொழுதுமே வெளிச்சம் தர மட்டும்தானே தெரியும். ஆனால் அந்த விளக்கை எங்கு வைக்க வேண்டும் என்பது உனக்குத்தானே தெரியும். அதே போல உனக்கு என்ன தேவை என்பதை மட்டுமே அறிந்த உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு நல்லது என்பதை நான் மட்டுமே அறிந்து வைத்திருக்கின்றேன். அப்படித்தான் உனக்கான நல்லதையும் உன்னுடைய வாழ்க்கைக்கான சரியான பொருத்தமானதையும் இப்பொழுது உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க உன்னை தேடி ஓடோடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். என்னிடம் நீ எதுவுமே வேண்டும் என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லாத அளவிற்கும், உன்னிடம் யாராவது எதையாவது கேட்டு வந்தால் இல்லை என்று சொல்லாத அளவிற்கும் உனக்கானதை நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். இனி உனக்கு வேண்டியது என்று எதுவுமே இல்லாத அளவிற்கு உனக்கானதை போதுமான அளவிற்கு நீ பெற்று சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உன்னுடைய Perumal நான் செய்வேன் என்று என் மீது நம்பிக்கை வை என் செல்லமே. உன்னுடைய மனக்கவலைகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீ அமைதியாக பொறுத்திருந்து பார். உன்னுடைய கவலைக்கு எது காரணமோ, எந்த விஷயம், யார் உனக்கு எந்த பிரச்சனையை தருகிறார்களோ அத்தனையையும் சரி செய்து அடித்து நொறுக்கப் போகின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உயிர்களும் உறவுகளும் தானாக உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது.
என்னை நம்பி இத்தனை நாட்கள் நீ காத்திருந்ததற்காக முழுமையான பலன் கிடைக்கப் போகின்றது என் செல்லமே. நான் கொடுப்பதையெல்லாம் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். உனக்காக உன்னுடைய Perumal எப்பொழுதும் துணை நிற்பேன். நீ போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் அளவில்லாத கஷ்டங்களை பார்த்து விட்டாய். இனி வரும் காலங்களில் உனக்கான சந்தோஷங்களை கொடுக்கும் வசந்த காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. உன்னுடைய Perumal என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால் நீ எதிர்பார்த்ததையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய விருப்பத்தையும் நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். வாடிப்போய் இருக்கும் உன்னுடைய முகத்தை பார்த்ததால் தானே நான் ஓடி வந்தேன். இப்பொழுது உன்னுடைய கண்ணீரை துடைத்து உனக்கான அத்தனையையும் நான் செய்து கொடுப்பேன். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. தோல்வி உன்னை துரத்துகின்றதே என்று நினைத்து சோர்ந்து போகாதே. தொடர்ந்து முயற்சி செய்தால் அந்த தோல்வியே உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும். உனக்கு துணையாக உன்னுடைய Perumal நான் இருக்கும் போது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய மனதை காயப்படுத்துபவர்கள் எவராக இருந்தாலும் சரி, அவர்களை எப்படி எந்த விதத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியதும் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டிய காலமும் இன்னும் நிறைய இருக்கின்றது. அத்தனையையும் பெற்றுக்கொள்ள மகிழ்வோடு தயாராகு. நீ நினைத்த எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என் செல்லமே. நானே உனக்கு துணையாயிருந்து அத்தனையையும் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ கோபப்படுவதாலோ வாழ்க்கையை வெறுப்பதினாலோ எதையும் அடைந்து கொள்ள முடியாது என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள். கோபத்தை விட்டுப்பார், வெற்றிகள் தானாக உன்னை தேடி வரும். உனக்கு துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்த்ததையெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு நான் செய்து கொடுப்பேன். உன்னுடைய மனப்போராட்டங்களை அறிந்த நான் அதை தீர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் என் செல்லமே. உன்னை நிச்சயம் சந்தோஷமாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படியும் நான் செய்வேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போதெல்லாம் நீ நீயாக இல்லை. உனக்குள் ஏதோ ஒன்று முடங்கி கிடக்கின்றது. கவலைகள் உன்னை பாடாய் படுத்துகின்றது. தொடர்ந்து ஏமாற்றங்களை மட்டுமே உன்னுடைய மனம் சந்தித்து வந்ததால் எதையும் நம்ப மறுக்கின்றது. எல்லாவற்றையும் சந்தேகப்படுகின்றாய். சந்தேக கண்ணுடனே பார்க்கின்றாய். சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய நம்பிக்கை இன்னமும் உனக்குள் வரவில்லை. நான் உன்னுடைய அப்பா, என்னுடன் பேசு. நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காகவும் எப்போதும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய மனதில் என்ன தோன்றுகின்றதோ, என்ன கேள்விகள் இருக்கின்றதோ அவை எல்லாவற்றையும் என்னிடத்தில் வந்து பேசு. நான் உனக்கான பதிலை எந்த நேரத்திலும் கொடுக்க தயாராகத்தான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன் என்று சத்திய வாக்கினை அளித்திருந்தேன். அந்த வாக்கில் கூட உனக்கு நம்பிக்கை சிறிது குறைந்திருக்கின்றது. செய்வதை முதலில் செய்து கொடுங்கள் அப்பா, பிறகு நான் உங்களை முழு மனதோடு நான் நம்புகின்றேன் என்று கூறுகின்றாய்.
ஆனால் நான் உன்னிடத்தில் கூறுவது, முழு மனதோடு என்னை முதலில் நீ நம்பு, என்னை முழு சரணாகதி அடைந்துவிடு. அதன் பிறகு உனக்கு வேண்டியதை நான் செய்து தருகிறேன் என்கின்றேன். நான் உங்களை முழு மனதோடுதானே நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் இதுவரையில் நீ எதுவுமே செய்து தரவில்லையே என்று கேட்கின்றாய். இந்த முரண்பாடுதான் நம்முடைய இருவருக்குள் நடந்து கொண்டிருக்கின்றது. போதும் பிள்ளையே, என்னுடைய பிள்ளைக்காக உன்னுடைய அப்பா நானே விட்டு கொடுக்கின்றேன். உனக்கு நான் வாக்களித்ததை நிச்சயமாக நிறைவேற்றித் தருகிறேன். எனக்கு என்னுடைய பிள்ளையின் சந்தோஷம்தான் மிகவும் முக்கியம். நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, ஆனால் எப்போது என்னுடைய நாமத்தை உன்னுடைய நாவினால் உச்சரித்தாயோ, எப்போது என்னிடத்தில் நீ சரணடைந்தாயோ, போதிலிருந்தே நீ என்னுடைய மடியில் இருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை சிந்தனைகளையெல்லாம் போக்கி உன்னை பரிசுத்தமாக்கி விட்டேன். என்னுடைய பிள்ளையாக உருவெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து ஏற்றத்தையும் கொடுத்து வாழ்வில் உயர்த்துவதே என்னுடைய வேலை. அதனால் தான் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நிறைவேற்றி தருகிறேன் என்று நான் வாக்கு கொடுக்கின்றேன். நான் கொடுத்த வாக்கினை நிறைவேற்றுவதற்கான வேலைகளை நான் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை. உன்னுடைய கனவுகள் அனைத்தும் விரைவில் நனவாகும். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, இந்த நாள் உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். உன்னுடைய கவலைகளையும் துன்பங்களையும் மறந்து சந்தோஷமாக இரு.